omsairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, இது உண்மையிலேயே அந்த செய்தி சீரடி கிராமத்தில் வாழ்ந்த மக்களையே பெரும் வியப்பில் ஆழ்த்திய ஒரு பெரிய தத்துவம்தான், பெரிய மகிமை தான். சாய் அப்பாவுடைய ஒரு சின்ன மகிமையை பற்றி நான் சொல்ல போகிறேன். அதிகாலையில் சீரடி சாயப்பா வசிக்கும் மகுசிக்கு சென்ற யாரோ ஒரு பெண் முதன் முதல்ல அந்த விந்தையான காட்சியை கண்டிருக்காங்க. உடனே ஓடோடி வந்து பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்டெல்லாம் சொல்ல விறுவிறுன்னு செய்தி ஊர் முழுக்க பரவிட்டான். எல்லோரும் அவசர அவசரமா பாபா வாழும் மசூதியை நோக்கி ஓடிக்கிட்டே இருந்தாங்க. பலருக்கு வேகமாக ஓட முடியாத நிலை. கால்ராவால வேகமா அவர்கள் உடல் மிகவுமே தளர்ந்திருந்தது. சில நாட்களாகவே காலரா நோய் அந்த கிராமத்துல வேகமா பரவியதான். அதை எப்படி தடுக்குதுன்னு யாருக்குமே தெரியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்பா பத்தாம் ஆண்டு அப்போ நடந்த விதையை தான் இது. அப்போது காலராவிலிருந்து மக்களை காப்பாற்றும் மருத்துவ வழி முறைகள் எதுவுமே அங்கே பிரபலமாக இல்லை. சீரடி மக்கள்லாம் தங்க கிராமத்தில் வாழும் பாபாவையே சரணடைந்து வாழ்ந்து வந்தாங்க. தெய்வ சக்தி இந்த மண்ணில் பாபா என்ற மனித உடல்ல இறங்கி பல திருவிளையாடல்களை புரிந்து வருதா எல்லாரும் நம்புறாங்க. நேற்று இரவு ஏராளமான பேரு வசிக்கும் மசூதிக்கு சென்று தங்களை காலராவிலிருந்து காப்பாற்றுமாறு பிரார்த்தனையும் செஞ்சாங்களாம். ஒரு நாள் இரவு பிறவி பிணையிலிருந்து மக்களை காப்பாற்றக்கூடியவர் தான் நம்முடைய சாயப்பா இல்லையா? அப்படி உடல் பிணியிலிருந்து காப்பாற்ற மாட்டாரா? பாபா என்பது தெய்வீக சக்தி வாய்ந்தவர். அந்த பாபா தெய்வீக புன்முறுவலோடு பேசிக்கிட்டே இருந்தாராம். நீங்கள் எல்லாம் என் குழந்தைங்க இல்லையா? உங்களை காப்பாற்றுதானே இந்த உலகத்துக்கு நான் வந்தேன். படைச்சல், காத்தல், அழித்தல்னு எல்லா தொழிலையும் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். காத்தல் தொழிலை தான் நான் நிகழ்த்தி கொண்டு இருக்கேன். அந்த காலம்தான் இது. குழந்தையே, நீ பயப்படாத, எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிறேன். தீய சக்திகள் தான் இந்த உலகத்துல நோயை பரப்பிக்கிட்டு இருக்கு. நான் அதை பார்த்துக்கிறேன்னு பாபா அந்த ஊர் மக்களுக்கு நம்பிக்கை வாக்குறுதி கொடுத்தாங்க. நோய்க்கு மருந்து சாப்பிட்டா மட்டும் போதாது, கிளையை வெட்டினாலும் மரம் மீண்டும் மீண்டும் வளரும் இல்லையா? மரத்தை அழிக்க மரத்தினுடைய வேரை தான் நம்ம அழிக்கணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த நீங்கள் உங்களோட நோய்க்கு உண்டான மருந்தை நீங்கள் சாப்பிட்டுட்டு வாங்க. அது கிளையை வெட்டு வேலையை பார்க்கும். நான் அதோடைய வேரை எப்படி பிடுங்கி விட்டெறியலான்ற வேலையை நான் பார்க்குறேன். அந்த செயலை நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு கொடுத்த வேலையை மட்டும் நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாபா அங்கேருந்து போயிட்டாராம். உங்கள் மனசில் உள்ள காமம், குரோதம் முதலிய பகை சக்திகளை நீங்கள் வெட்டி சாய்ச்சிட்டா உங்களுடைய உடல் பிணி மட்டுமல்ல, பிறவி பிணியே குணமாகிடுன்ற மருத்துவ உண்மையும் சொன்னாராம். அமிர்த வாக்கியத்தையும் சொன்னாராம். அமிர்த துளிகள் போல பாபா பேசிய பேச்சை கேட்டு மக்கள் நிம்மதியோடு வீடு திரும்பி போனாங்க. இதெல்லாம் நேற்றையோட கதை. ஆனா இன்னைக்கு அதிகாலைல பாபாவை பத்தி விந்தையான அந்த செய்தியை கொண்டு வந்திருக்கா அந்த பெண்மணி.
அவரை காலையில தரிசித்த பெண்மணி. அடியவர் கூட்டம் பாபா முன்னாடி நிறைய பேர் சேர்ந்துட்டாங்க. அவர் மாவரைக்கும் கல் இயந்திரத்தின் முன்னால கால் நீட்டி அமர்ந்திருந்தார். பக்கத்துல மரத்துல கோதுமை நிறைய குவிச்சு வச்சிருந்தாங்க. அவர் ஒரு சாக்கை தரையில விரிச்சு அதன் மேல திருகிய வச்சாரு. அந்த இயந்திரம், அந்த சாக்கு, இந்த கோதுமை எல்லாம் எங்கிருந்து தான் அப்படி வந்துச்சுன்னு யாருக்குமே தெரில. அவர் காற்றிலிருந்து கூட எதையுமே வரவழைக்கும் ஆற்றல் உள்ளவர் கிடையாதல்லவா? தன் நீண்ட அங்கியின் கைப்புறத்தை அழகா மடிச்சு விட்டாரு. அழகா மடிச்சு கொஞ்சம் கொஞ்சமா கோதுமையை எடுத்து திருகையின் மேலிருந்த குழியில போட்டாரு. அப்பா பின்னாடி கோதுமையை மாவா அரைச்சாரு. அரைப்பட்ட மாவெல்லாம் வழிஞ்சு கீழே கொஞ்சம் கொஞ்சமா கொட்ட தொடங்கியது. அப்பாவோட முகத்துல சீற்றம் அதிகமானது. அவர் அழுத்தி அழுத்தி அந்த திருகையின் மர கைப்பிடியை பிடிச்சி சுற்றிக்கிட்டே அந்த கோதுமையோட பேசினாரு. ஓடு, இந்த இடத்தை விட்டு நீ ஓடி போயிடு. என் குழந்தைகளையா துன்புறுத்த பார்க்கற? என்ன தைரியம் உனக்கு? இவங்க என்னுடைய குழந்தைங்க. இவங்க பக்கம் நீ கையை நீட்டினா நீதான் அறப்பட்டு சாகணும், புரியுதா? இப்போது மன்னிப்பு கேட்டு என்ன செய்வது? முதல்லையே அல்லவா உனக்கு புத்தி வந்திருக்கணும். இந்த எல்லைக்குள்ள நீ வந்திருக்கவே கூடாது. சத்தியம் செய்து கொடு எனக்கு. இப்போதே நீ ஓய் போடணும்னு பாபா அந்த கலராவுக்கு கட்டளையிட்டாரு. இப்படி பாபா ஏதேதோ சொன்னவாறே செஞ்சுக்கிட்டு இருக்காரே, அந்த எந்திரத்தின் கைப்பிடியை பிடிச்சு சுற்றிக்கிட்டே இருக்காரே, அந்த அரைப்பட்ட கோதுமை மாவு சரசரன்னு கீழே கொட்டிக்கிட்டே இருக்கே, இதெல்லாம் எதுக்காக ஏன் செய்யறாருன்னு அந்த மக்கள் யாருக்குமே புரியல. பாபா கை வலிக்க மாவு அரைப்பதை பார்த்துட்டு கூட்டத்தில் இருந்த செல் பல பெண்மணிகள் ஓடோடி வந்தாங்க. அப்பா, இந்த வேலையெல்லாம் உங்களுக்கு பழக்கமே இல்லையே, உங்களுக்கு கை வலிக்கும், சற்று தள்ளி போங்க, நாங்க அரைக்கிறோம் சொல்லி அந்த பெண்மணிகள் தானாவே அந்த திருகையின் மரப்பிடி பைய பிடிச்சு அரைச்சிக்கிட்டே வந்தாங்க. பாபா சிரிச்சுக்கிட்டே இருந்தாரு. அவங்க மாவு அரைக்க அனுமதி அளிச்சுட்டு அமைதியா அமர்ந்துட்டார். பாபா சிரிக்காமல் என்ன செய்வாரு? அண்ட சராசரங்களையும் படைத்து காத்து அளிக்கும் பரம்பொருளுக்கு மாவு அரைக்கும் போது கை வலிக்குன்னு பதறீங்களே இந்த பெண்கள் ஏன்? ஆனா அந்த பெண்கள் தன்மேல் செலுத்திய பக்தி அப்பாவுடைய மனசுல கல்கண்டா தித்தித்தது. அவரு ஆனந்த கண்ணீர் வடிச்சாரு. பாபா அடியவர்களிடந்து பக்தியை மட்டும்தானே எதிர்பார்க்கிறாரு. எத்தனையோ அடியவர்கள் அவருக்கு என்னென்ன பொருட்களையோ காணிக்கையா கொண்டு வந்து வராங்க. ஜெகஜோதியா அகில உலகத்தையுமே தன் பிரகாசத்தால துலங்க செய்யும் சூரியனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிப்ப மாதிரி இருந்தது. அடே, நான் கேட்டது உன் தீய குணங்களை, அதை கொண்டு வந்து என்னுடைய காலடியில போடு. இனி தீய நினைவுகள் கூட அழமாட்டேன் என்று எனக்கு நீ வாக்குறுதி கொடு. பாபாவுடைய கண் பார்வை பக்தர்களை அதட்டுற மாதிரி இருந்துச்சு. எல்லா கோதுமையும் அரைப்பட்டதும் அந்த மாவை என்ன செய்யணும் என பணிவோடு கேட்டாங்க அந்த பெண்கள். மாவை நான்கு கூறா பிரிங்கன்னு அந்த பாபா அவர்களுக்கு கட்டளையிட்டார். சீரடி கிராம கிராமத்தின் நான்கு எல்லைகள்லையுமே இந்த மாவை வேலி போல தூவிட்டுவாங்க, உடனே போங்கன்னு அவங்களுக்கு கட்டளை உறுதி கொடுத்தாரு.
வந்த கூட்டம் மொத்தமும் நான்காக பிரிந்தது. அந்த மாவு பயபக்தியோடு கிராமத்தின் நான்கு எல்லைகளையும் சுற்றி இதை போட்டாங்க. என்ன ஆச்சரியம், காலரா அந்த எல்லையை தாண்டி வெளியேறி போய்விட்டது. காலராவால் பாதிக்கப்பட்டவங்க மீண்டும் ஆரோக்கியமாக ஆனாங்க. அப்பாவுடைய பாதங்களில் பணிந்து கண்ணீர் மலக நன்றி தெரிவிச்சாங்க. அப்பா அரைத்தது கோதுமையை மட்டுமல்ல, காலராவை தூண்டிய தீய சக்தியை. இப்படி பாபா செய்த அற்புதங்கள் எத்தனையோ இருக்கு. அப்பாவுடைய புனித திருச்சரிமே அற்புதமானது. சுந்தரகாண்டம் போல, நாராயணியம் போல சீரடி பாபாவின் சத்தரிதமும் பாராயணம் செய்வதற்கு உரியதுதான். அந்த சத்தரிதத்தை படிக்கும் அனைவருக்குமே எல்லா மங்களையங்களையும் தரக்கூடியது. கடவுளே மனித வடிவெடுத்து வந்த மகானின் புனித சரித்திரம்தான் இந்த சத்தரிதம், திருசரிதம். பாபாவுடைய புனித திருமேனியை நம்ம கண்கூடா பார்த்துக்கிட்டே இருந்தாலே போதும். அவருடைய மகிமையை அவருக்கே தெரியாம எப்படி வேணாலும் செஞ்சுக்கிட்டே இருப்பாரு. ஒரே ஒரு முறை அவரை பார்த்து சாயப்பான்னு கூப்பிட்டா, அன்போடு கனிவோடு கூப்பிட்டா போதும், அவருக்கு எல்லாவற்றையுமே செய்வதற்கு தயாரா இருக்காரு. கூப்பிடுங்க அப்பாவை, எல்லா நேரமும் கூப்பிட்டுக்கிட்டே இருங்க. ஆபத்தான கூ காலத்துல அவரை கூப்பிட நீங்க மறந்துடாதீங்க. எந்த நேரத்திலும் தவறுவதற்கு தயாரா இருக்கார். அவர் நம்முடைய அப்பா, நம்முடைய சாயப்பா. அவர் நமக்காகவே வந்திருக்காரு. கலியுகத்தின் தெய்வம் அவர்.